Sivaganga மாவட்டம் சிவகங்கை கடைவீதி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வீரமாகாளியம்மன் திருக்கோவில் பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக விநாயகர் பெருமான், முருகப்பெருமான் மற்றும் வீரமாகாளி அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் கோவிலை சுற்றி ஏராளமான பெண்கள் வரிசையாக அமர்ந்து சிவாச்சாரியர்கள் தலைமையில் விளக்கு பூஜை செய்தனர். விளக்கு பூஜையில் மங்கள பொருட்களை வைத்து ஐந்து முகம் கொண்ட திருவிளக்கிற்கு தீபமேற்றி குங்குமம் மற்றும் உதிரி பூக்கள் கொண்டு அர்ச்சனைகள் செய்தனர். நிறைவாக கற்பூர ஆரத்தி காண்பித்து வீரமாகாளியம்மனை வழிபட்டனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபாடு செய்தனர். உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் தனி சன்னதியில் வராகியம்மன் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகின்றார். இங்கு ஆண்டுதோறும் ஆனி மாதம் பத்து நாட்கள் ஆசாட நவராத்திரி விழா விமர்சையாக நடைபெறும். இந்த ஆண்டு ஆசாட நவராத்திரி விழா கடந்த ஐந்தாம் தேதி தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து பத்தாவது நாளான இன்று காய்கறி அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வாராகி அம்மனை தரிசனம் செய்தனர்.
திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் ஆனி வருஷாபிஷேகம். திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் திருச்சீரலவாய் என்று அழைக்கப்படும் திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக அமைந்துள்ளது. ஆண்டுதோறும் நடைபெறும் ஆனி வருஷாபிஷேகம் இந்த ஆண்டு இன்று காலை சிறப்பாக நடைபெற்றது. இதையொட்டி கோவில் நடை அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்பட்டு நான்கு முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் ஐந்து மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகமும் தீபாராதனையும் நடைபெற்றது. திருக்கோவில் மகா மண்டபத்தில் மூலவர் வள்ளி தெய்வானை அம்பாள் கும்பங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடக்கிறது. குமரவிடங்க பெருமான் சன்னதியில் சண்முகர் கும்பத்திற்கும் பெருமாள் சன்னதியில் பெருமாள் கும்பத்திற்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் பூஜையில் வைக்கப்பட்ட கும்பங்கள் கோவில் விமான தளத்திற்கு ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள் மூலவர், சண்முகர், பெருமாள் ஆகியோர் விமான கலசத்திற்கு வருஷாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து வள்ளி தெய்வானை அம்பாள் விமான கலசத்திற்கு வருஷாபிஷேகம் நடைபெற்றது. மாலையில் சாயாரட்சை தீபாராதனை நடைபெற்று சுவாமி குமரவிடங்க பெருமானும் வள்ளி அம்பாளும் தனித்தனியே தங்கமயில் வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா நடைபெறுகின்றது. வருஷாபிஷேகம் நடைபெற்றதால் இன்றிரவு மூலவருக்கு அபிஷேகம் நடைபெறாது. வருஷாபிஷேக நிகழ்வினை திரளான பக்தர்கள் கண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஏற்பாடுகளை திருக்கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே மாதானம் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற முத்துமாரியம்மன் கோவில் உள்ளது. வேண்டுவோருக்கு வேண்டிய வரங்களை அருள்பாலிக்கும் சக்தி சுரூபமான இக்கோவிலுக்கு நாள்தோறும் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்தர்கள் வழிபாடு செய்து செல்கின்றனர். கோவிலில் ஆடி கடை வெள்ளியில் நடைபெறும் தீமிதி திருவிழாவின் பொழுது பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் காப்பு கட்டி தீமிதிப்பது வழக்கம். பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் உலக நன்மைக்காகவும் விவசாயம் செழிக்கவும் மகா சண்டி ஹோமம் நடத்தப்பட்டது. முன்னதாக வேத விற்பனர்கள் மந்திரம் முழங்க ஹோமம் செய்யப்பட்டு ஹோம குண்டத்தில் பல்வேறு வகையான வேதிகை பொருட்கள் இடப்பட்டு மந்திரங்கள் உச்சாடனம் செய்யப்பட்டது. தொடர்ந்து தங்கம், வெள்ளி, பட்டு வஸ்திரங்கள் இட்டு பூர்ணாகுதி நடைபெற்று மகா தீப ஆராதனை காட்டப்பட்டது. பின்னர் முத்துமாரி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்காரம், தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
நாமக்கல் மோகனூர் பெருமாள் ஆலயத்தில் ஆனி மாத பிரம்மோக்ஷ தேர் திருவிழா பதினோராம் நாள் முத்துப்பல்லக்கு வாகனத்தில் திருவீதி உலா. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் அக்ரஹாரத்தில் உள்ள அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் ஆலயத்தில் ஆனி மாத பிரம்மோக்ஷ தேர் திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றத்துடன் துவங்கி பதினோராம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை உற்சவர் அருள்மிகு கல்யாண பிரசன்ன வெங்கட்ரமண பெருமாள் முத்துப்பல்லக்கு வாகனத்தில் எழுந்தருளி துளசியால் அர்ச்சனைகள் செய்த பின்பு கோபுர தீபம், கும்ப தீபம், நட்சத்திர தீபம் மற்றும் சோடச உபசாரங்கள் நடைபெற்ற பின்பு மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. பின் திருவீதி உலா புறப்பாடு நடைபெற்றன. வழிநெடுக பக்தர்கள் தேங்காய் உடைத்து வாழைப்பழம் வைத்து வழிபாடு செய்தனர். இதில் ஏராளமானோர் தரிசனம் பெற்று சென்றனர். நாமக்கல் சிவ ஆலயத்தில் ஸ்ரீ சரபேஸ்வரருக்கு ஆனி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை ராகு கால சிறப்பு பூஜை. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரி கரை மீதுள்ள அருள்மிகு அசல தீபேஸ்வரர் சிவாலயத்தில் ஆனி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமையை முன்னிட்டு இங்கு தனி சன்னதியில் உள்ள ஸ்ரீ சரபேஸ்வரருக்கு மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணி வரை உள்ள ராகு கால நேரத்தில் ஸ்ரீ சரபேஸ்வரருக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், இளநீர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி என பல்வகையான வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. சிவபெருமானின் அறுபத்தி நான்கு மூர்த்தங்களில் ஸ்ரீ சரபர் முப்பதாவது மூர்த்தமாகும். பாதி சாரீரம் விலங்கினாலும் பயங்கர சக்தி படைத்த யாழியாகவும், பாதி சாரீரம் பறவையினால் மிகவும் சக்தி வாய்ந்த சரப்பட்சியாகவும் பயங்கர உருவத்துடன் சரபேஸ்வரரின் தோற்றம் இருக்கும். இந்த சரபேஸ்வரரை ராகுகால நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை வணங்குவதால் எதிரிகள் குலநாசம், புக்தி முக்தி ஏற்படுதல், பில்லி சூன்யம் ஒழிப்பு, மரண பயம் நீங்குதல், மனவியாதிகள் நீங்குதல், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகுதல், ராஜ உபச்சாரம் உள்ளிட்டவைகள் கிட்டுவது என ஐதீகம். எனவே பக்தர்கள் இந்த சரபேஸ்வரரை பதினோரு முறை சுற்றி வணங்கி சென்றனர்.
வருகை புரிந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
நிலக்கோட்டையை அடுத்த கொடைரோடு அருகே உள்ள தளி கிராமத்தில் நூற்றாண்டு பழமையான காளியம்மன் பகவதியம்மன் கோவில் ஆணி திருவிழாவில் நூற்றுக்கணக்கான பெண்களின் முளைப்பாரி ஊர்வலத்துடன் அம்மன் பூக்கரங்கத்தில் எழுந்தருளி ஊர்வலமாக வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையை அடுத்த அம்மைய நாயக்கனூர் பேரூராட்சிக்குட்பட்ட தளி கிராமத்தில் ஊரின் காவல் தெய்வமாக விளங்கும் காளியம்மன் பகவதியம்மன் கோவில் ஆணி திருவிழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் துவங்கி நடந்து வருகின்றது. முன்தினம் அம்மன் பூங்கரகம் ஜோடிக்கப்பட்டு ஊர்வலமாக கோவில் வந்தடைந்தது. அதனைத் தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் மாவிளக்கு, தீச்சட்டி, பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள், சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. கடைசி நாளான இன்று காளியம்மன் பகவதியம்மன் பூஞ்சோலை செல்லும் நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான பெண்களின் முளைப்பாரி ஊர்வலத்துடன் தாரை தப்பட்டை வான வேடிக்கைகள் முழங்க அம்மன் ஊர்வலமாக வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இத்திருவிழாவிற்கு சென்னை, மதுரை, கோவை, திருச்சி, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து நூற்றுக்கணக்கான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். மதுரை மாவட்டம் திருமோகூர் அருள்மிகு காளமேக பெருமாள் திருக்கோவிலில் சக்கரத்தாழ்வார் ஜென்ம நட்சத்திரமான ஆனி சித்திரையை முன்னிட்டு மகா சுதர்சன ஹோமம் இன்று சிறப்பாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். நூற்றி எட்டு வைணவ திருப்பதிகளில் ஒன்றானதும் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசமாகவும் விளங்கும் திருமோகூர் அருள்மிகு காளமேக பெருமாள் திருத்தலத்தில் வேண்டுவோருக்கு வேண்டுவதை வழங்கும் பிரார்த்தனைக்குரிய மூர்த்தியாக அருள்மிகு சக்கரத்தாழ்வார் சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. பெருமாளை தாயாக, தந்தையாக, நாயகி, நாயகனாக பாடிய ஆழ்வார்கள் இத்திவ்ய தேசத்து பெருமாளை மட்டும் நண்பனாக பாவித்து பாடியுள்ளார்கள் எனும் சிறப்பு கொண்ட இத்திருத்தலத்தில் உள்ள சக்கரத்தாழ்வார் பதினாறு கைகளும் அந்த பதினாறு கைகளிலும் பதினாறு விதமான திவ்யாயுதங்களுடனும் அருள் செய்கின்றார். இச்சக்கரத்தின் பின்புறம் நான்கு கைகளில் சக்கரத்துடன் கூடிய நரசிம்ம மூர்த்தி அமைய பெற்றிருக்கிறார். அந்த வகையில் சிறப்பு பெற்ற சுதர்சன மூர்த்திக்கு திரு அவதார தினமான ஆனி சித்திரையை முன்னிட்டு லோக சேமத்திற்காக மகா சுதர்சன ஹோமம் சிறப்பாக நடத்தப்பட்டது. முன்னதாக நித்திய திருவாராதனம், மகா சங்கல்பம், நவ கலசஸ்தபன ஆவாகனம், திருவாராதனம், அக்னி பிரதிஷ்டை ஆகியவை நடத்தப்பட்டு மகா சுதர்சன ஹோமமும் இதனைத் தொடர்ந்து அலங்கார திருமஞ்சனம், திருவாராதனையும் நடைபெற்றது. சிறப்பு பூஜையில் மதுரையில் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் கோவிலுக்கு வந்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.